Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அடா என்னங்க சொல்ல வரீங்க? இந்த விஷயத்தில் நம்ம கவுண்டமணி தான் நம்ம அஜித்குமாருடைய ரோல் மாடலா? அடா இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது அப்படின்னு நினைக்கிற உங்கள் எல்லாருக்கும் தாங்க இந்த ஒரு சின்ன கண்டென்ட். நம்ம அஜித்குமார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைக் ரேசர், பைக் மெக்கானிக்காக வந்து தன் வாழ்க்கையை துவங்கினவர். ஏராளமான போராட்டங்களுக்கு பிறகு அவர் நடமாட முடியாத கட்டங்களெல்லாம் தாண்டி தமிழ் சினிமாவில் தொடர்ச்சி அவரோட உழைப்பை விதைச்சிட்டு வந்த நம்ம அஜித்குமார் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் தெரிகிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரபலமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கிற நம்ம அஜித்குமார் இருக்கிற மாதிரியே ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி இருக்கிறாங்கல்ல, அவங்களும் ரொம்ப பாப்புலராக இருந்த காலங்கள் உண்டுங்க. அதாவது கவுண்டர் மணி அப்படிங்கிறவங்க தான் நாளடைவில் கவுண்டமணி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. அந்த கவுண்டமணி அவங்க அந்த நடித்த காலகட்டங்களில் அவங்க வந்து நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பிரபலமான ஹீரோஸ்லேருந்து சின்ன சின்ன ஹீரோஸ் வரைக்கும் எல்லாரு கூடயும் சேர்ந்து படம் பண்ணியிருக்கிறாங்கங்க. இவருக்கு இணையாக செந்தில் அவங்க நடித்து ரெண்டு பேரும் நடித்து வரக்கூடிய படங்கள் நம்ம மக்கள் மத்தியில் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு வரவேற்பாக இருந்தது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி வந்து அவர் நடிப்பில் வந்து கவனம் செலுத்தி அவர் ஒரு லெவலுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா எந்த ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டாராம். ஆடியோ ப்ரொமோ, ஆடியோ லான்ச்சு, பட வெளியீட்டு விழா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவர் தவிர்த்துட்டு வந்தாராம். அதுக்கு கேட்டால் அவர் சொல்லுவாராம், இல்லை நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரகசியமாக தாங்க இருக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கவனம் ச செலுத்துகிற நம்ம கவுண்டமணி தன்னுடைய குடும்பத்தினர் பற்றின புகைப்படம் கூட இது வரைக்கும் வெளியில் வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாராம். எல்லாரும் அவர்கிட்ட போய் ஏங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அது ஏன் இஷ்டங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறவங்க தான் நம்ம கவுண்டமணி. அதாவது உங்களுடைய காட்ஃபாதர் யார் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் கேட்டதுக்கு நான் என்ன மாஃபியா கேங்கில் எங்கே இருக்கேன், எனக்கு லீடர் யாருன்னு கேட்குறீங்க அப்படின்னு நக்கலாக பதில் சொல்லக்கூடிய அளவில் உள்ள நம்ம கவுண்டமணி சார் கிட்ட போய் வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க, ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு கேட்டால், அட எல்லாரும் நல்லா சிரிங்க கண்ணு, நாலு பேரை சிரிக்க வைங்க கண்ணு, அதுதான் வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டை, நல்ல ஒரு கருத்தை பதிவு பண்ணக்கூடிய நம்ம கவுண்டமணியும் நம்ம அஜித்குமார் இருவர்களுக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் பொது வழியில் வந்து தங்களுடைய தலையை காட்டுறதுல வந்து ரொம்ப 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 யோசிப்பாங்களாம். அடடே நம்ம கவுண்டமணியுடைய ஃபார்முலாவை தான் நம்ம அஜித்குமார் ஃபாலோ பண்ணிட்டு வராரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்ம ரசிகர்களுக்கெல்லாம் பிறக்குது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெட்டச்சட வயசு, அவள் வருவாளா அப்படின்னு படங்கள் இன்னும் உள்ளிட்ட நிறைய படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க.